பைக் டாக்ஸிகளை தடை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Chennai சைதாப்பேட்டை பனகல் மாளிகை பகுதியில் உரிமை குரல் வாகனம் ஓட்டுநர் சங்கம் சார்பில் ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கூடுதல் தகவலோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் குறித்தான கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம் சூர்யா. உரிமை குரல் வாகன ஓட்டுநர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி Chennai சைதாப்பேட்டையை அடுத்த பனகல் மாளிகை அருகில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டுநர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களது கோரிக்கை என்பது ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். அதே போன்று ராபிடோ, ஓலா, ஊபர் உள்ளிட்ட செயலிகள் மூலமாக இயங்கக்கூடிய அந்த டாக்ஸிகளை முறைப்படுத்த வேண்டும். அதே போன்று ராபிடோ இருசக்கர வாகன டாக்ஸி முழுவதுமாக அண்டை மாநிலங்களில் தடை செய்தது போன்று தமிழகத்திலும் தடை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆம் மகாராஷ்டிரா, டெல்லி ஆகிய பகுதிகளில் ஏற்கனவே இருசக்கர வாகன டாக்ஸிகளை தடை விதித்திருக்கிறது. அதனை பின்பற்றி தமிழகத்திலும் அந்த நடைமுறையை உருவாக்க வேண்டும் என்பது போன்று இது தொடர்பாக ஏற்கனவே பல கட்ட கோரிக்கை என்பதனையும் நாங்கள் தமிழக அரசிடம் முன்வைத்து வருகிறோம். ஆனாலும் கூட தங்களது கோரிக்கையை நிறைவேற்றுவது தொடர்பாக தமிழக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதாக அதனை கண்டிக்கும் விதமாக தற்போது இன்று சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பனகல் மாளிகை அருகில் முன்னூறுக்கும் மேற்பட்ட நான்கு சக்கர வாகன ஓட்டுநர்கள், அதே போன்று ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்ட வாகன ஓட்டுநர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த வாகன ஓட்டுநர்கள் தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியவாறு, அது மட்டுமல்லாமல் கையில் பதாகைகள் ஏந்தியபடியும் தற்போது தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த உரிமை குரல் வாகன ஓட்டுநர் சங்க நிர்வாகிகள் பேசுகையில், தாங்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். ஆனால் எங்களது கோரிக்கையை நிறைவேற்றுவது தொடர்பாக இந்த அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுப்பது கிடையாது. குறிப்பாக கடந்த நான்கு மாதங்களாக தொடர்ச்சியாக தாங்கள் போராட்டத்தை முன்வைத்து வருகிறோம். ஆனால் முதலமைச்சர் வாகன ஓட்டுநர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் அவர்களுக்கு எந்தவித கோரிக்கையும் இல்லை என்பது போன்றும் தெரிவித்து வருவதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் எங்களிடம் கோரிக்கை மனு என்பது இருக்கிறது. ஆனால் எங்களது மனுவை பெற்று அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த ஒரு அதிகாரிகளும் முன்வருவதில்லை. எங்களது மனுக்களை பெறும் பட்சத்தில் அது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அலைக்கழிப்பு செய்வதாக மட்டுமே தெரிவிக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை வாகன ஓட்டுநர்கள் வஞ்சிக்கப்படுவதாகவும் தொடர்ச்சியாக தாங்கள் வேதனையில் இருப்பதாகவும் அவர்கள் வேதனை வேதனையுடன் குற்றச்சாட்டு என்பதை நம் முன்னால் முன்வைத்தனர். தொடர்ச்சியாக தாங்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்த முறை எங்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பாக போக்குவரத்து ஆணையர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி உரிய முடிவு என்பது எடுக்கப்பட வேண்டும். அப்படி முடிவு எடுக்காத பட்சத்தில் தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டுநர்கள் ஒன்றாக திரண்டு சட்டப்பேரவை முன்பாக முற்றுகை போராட்டம் என்பதை ஈடுபட உள்ளதாகவும் எச்சரிக்கை என்பதை விடுத்திருக்கின்றனர். சூர்யா.
ஓட்டுநர் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி ஜெயலானி.